நான் சொல்ற இந்த ஒரு மூலிகை காய் எல்லா வயதிலுமே பயன்படுத்தலாம். நல்லா கேட்டுங்க, எல்லா வயதிலுமே பயன்படுத்தலாம். இந்த ஒரு மூலிகை காயை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கினா மட்டும் போதும். நான் சொல்ற முறை பிரகாரம் நீங்கள் சாப்பிட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வறட்டு இருமல் குறைய ஆரம்பிச்சிடும். நலமுடன் வாழும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வறட்டு இருமல் நீங்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனி காலத்தில், ஏன்னா பனிக்காலம் இப்போ ஷார்ட் ஆக ஆரம்பிச்சது, இந்த பனிக்காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சளி பிடிக்க ஆரம்பிக்குது. அப்படி சளி பிடிக்க ஆரம்பிக்குது, சோர் த்ரோட், தொண்டை வந்து பார்த்தீங்கன்னா கரகரப்பு அதிகமாக இருக்கும். அப்படி தொண்டை கரகரப்பு அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இருமல் அதிகமாக வந்துட்டே இருக்கும். குக்கி குக்கி இரும்பிட்டே இருப்பாங்க. எவ்வளோதான் இருமுனாலுமே அந்த இருமல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகாது. அப்போ இருமல் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ இரும்ப ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு தடவை இரும்ப ஆரம்பிக்கும் போதே பத்து தடவை பதினஞ்சு தடவை இரும்பிட்டே இருப்பாங்க. அப்படி இரும்பி இரும்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செஸ்ட் பெயின் வர ஆரம்பிக்கும், நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சிடும், முதுகு வலி வர ஆரம்பிச்சிடும், மூச்சு விட முடியாது, மூச்சு திணற ஆரம்பிச்சிடும். அதுக்காக உடனே வந்து பார்த்தீங்கன்னா வெந்நீர் குடிச்சு பார்ப்பாங்க. வெந்நீர் குடிச்சுமே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு இருமல் வந்து குறையாது. இரும்பலுக்காக நிறைய டானிக் எடுத்திருப்பாங்க, நிறைய மாத்திரை எடுப்பாங்க. அப்படி எடுத்துமே எனக்கு இருமல் சரியாகலை, நான் இப்போ ரெகுலராக இருமிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் சொல்ற இந்த ஒரு மூலிகை எல்லா வயதிலுமே எடுக்கலாம். இந்த மூலிகை காயை மட்டும் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருமல் சாப்பிட்ட அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். வெறும் ரெண்டு ரூபாய் நீங்கள் செலவு பண்ணா போதும் இந்த இருமலுக்காக. ஏன்னா நீங்கள் நிறைய மருத்துவரை பார்த்துருப்பீங்க, நிறைய சிறப்புகள் எடுத்திருப்பீங்க, நிறைய மாத்திரை எடுத்திருப்பீங்க. அப்படி எடுத்துமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருமல் சுத்தமாகவே குறையல, நான் நைட்டு ஃபுல்லாக இருமிட்டே இருக்கேன், படுத்து தூங்கும் போது எனக்கு இருமல் அதிகமாக வருது, நான் உட்காரும் போது எனக்கு இருமல் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் நாச்சும் நான் பச்சை தண்ணி குடிச்சாலே போதும், எனக்கு இருமல் வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிக்குது, என்னால் இருமல் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல, இரும இருமி என் கண்ணெல்லாம் கலங்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. தொண்டை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி தொண்டை வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டே இருக்கு, எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி இச்சிங் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு, தொண்டைக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நான் சொல்ற இந்த ஒரு மூலிகை காய் எல்லா வயதிலுமே பயன்படுத்தலாம். நல்லா கேட்டுங்க, எல்லா வயதிலுமே பயன்படுத்தலாம். இந்த ஒரு மூலிகை காயை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கினா மட்டும் போதும். நான் சொல்ற முறை பிரகாரம் நீங்க சாப்பிட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வறட்டு இருமல் குறைய ஆரம்பிச்சிடும். நீங்க வறட்டு இருமல் உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ நீங்க ஒரு தடவை மட்டும் பயன்படுத்துங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு மூணு தடவையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமா வறட்டு இருமல் சரியாயிடும். இதுக்காக நீங்க எந்த ஒரு மாத்திரை மருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஒரு பத்தியம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்ற இந்த ஒரு மூலிகை காயை நான் சொல்ற முறை பிரகாரம் நீங்க கரெக்டாக பயன்படுத்துங்க. ஏலக்காய், ஏலக்காய் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ரெண்டு ரூபா கொடுத்து ஒரு ஏலக்காய் மட்டும் வாங்குங்க. வாங்கிட்டு மேல் தோலை நீக்கிடுங்க. மேல் தோலை நீக்கிட்டு உள்ள இருக்க விதையை மட்டும் உள்ள இருக்க விதையை மட்டும் நல்லா மென்று சாப்பிடுங்க. மென்று சாப்பிடணும், அப்படியே முழுங்கக்கூடாது. உள்ள இருக்க விதை மேல் தோலை நீக்கிறீங்க, உள்ள இருக்க விதையை மட்டும் எடுத்துக்கங்க. நல்லா மென்று சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் மிதமான வெந்நீர் குடிங்க. குடிச்ச ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வறட்டு இருமல், நாள்பட்ட வறட்டு இருமல், இப்போதான் எனக்கு வறட்டு இருமல் இருக்குது அப்படின்னா எல்லா வறட்டு இருமலுமே இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு வறட்டு இருமல் சரியாயிடும். இதை நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல் அடிக்கடி இருக்கவங்க காலையில் சாயந்தரம் ஒரு ரெண்டு நாள் பயன்படுத்துங்க. இல்லை வறட்டு இருமல் எனக்கு எப்பயாவது தான் வருது அப்படின்னா வரும்போது மட்டும் பயன்படுத்துங்க. பயன்படுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வறட்டு இருமல் சரியாயிடும். ஏலக்காய் இருக்கக்கூடிய உள்ள இருக்க விதையை தான் எடுக்கணும், மேல் தோலை நீக்கிடுங்க. நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.